என்ன வாயை பொளந்துட்டு வருவீங்கன்னு பார்த்தா நீங்கள் வாயை பிளக்காமல் வந்திருக்கீங்களே.
தலைவலியோடு வந்துடுங்க. என்ன வாயை பொளந்துட்டு வர சொல்கிறீங்க என்னைய?
கங்குவா வந்ததுக்கப்புறம் ஊரே வாயை பொளக்க போகுது அப்படின்லாம் சொன்னாங்க ப்ரொமோஷனில்.
யார் மண்டையும் பொழக்காமல் இருந்தால் சரிதான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் வேற ஏன் சார் வயித்தெரிச்சலை கிளப்புறீங்க? ஐயோ,
ஒரு 2000 கோடி கன்ஃபார்ம், பேன் இண்டியா ஸ்டார்
2000 கோடி கடன் கன்ஃபார்ம் வேணா சொல்லுங்கள். கலெக்ஷன் கன்ஃபார்ம்லாம் நாங்கள் சொல்லவே இல்லையே. 2000 கோடி கன்ஃபார்ம் தான். நாங்கள் கலெக்ஷன் சொன்னோமா கடன் சொன்னோமா? ஏற்கனவே ஏகப்பட்ட பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. அடுத்த பஞ்சாயத்து ஒன்று போகுது, அவ்வளோதான் வித்தியாசம்.
இது. ஆனால் மனதைரியத்தோட காலைல 9 மணிக்கு போய் படம் பார்த்துட்டீங்க.
ஆமாம் சார், அது 3D வேறு. ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? இந்த 3Dன்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாற்றி விட்டாங்க. நான் 3Dயில் என்ன பண்ணுவோம், பழைய படம்லாம் கேமராவிலேயே 3Dயில் எடுத்து தானே படம் பண்ணுவாங்க. 2Dயில் எடுத்து வச்சுட்டு 3Dயில் கன்வெர்ட் பண்ணி தேட்டரில் போய் கண்ணாடியை போட்டு பார்க்குறோம். எழுத்து கூட எங்களுக்கு வந்து பிளராக தான் தெரியுது. 3D இல்லை 4D போல் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிட்டாங்க ஸ்க்ரீனையும். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப ஏதோ ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி தான் படத்தையே போட்டாங்கன்னா பார்த்துங்க.
சூர்யா படம்னா எப்போ 2Dயில் தான் வரும், இந்த படம் தான் 3Dயில் வந்துருக்கு போல.
இனிமேல் 4Dயில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு தலைவலிக்கிற ஒரு படம்.
இன்னும் அந்த டேப்லெட் ஏதாவது கொடுத்தாங்களா வரும்போது?
நான் தான் வரும்போதே டீ கேட்டனே, அப்போயே தெரிஞ்சுக்கிறேன்னா என்னால் எந்த அளவுக்கு முடியல அப்படின்னு.
ரைட். ஆனால் இருந்தாலும் நம்ம சூர்யாவுடைய உழைப்பு, அவருடைய நடிப்பு இதெல்லாம் நம்ம மதிச்சு தானே ஆகணும். அவர் இந்த படத்துக்கு போட்ட உழைப்பு 2.5 வருஷம் 3 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கான ரிசல்ட் இருக்கா ஸ்க்ரீனில்?
நான் 12வது படிக்கும்போது ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கணும்னு சொல்லி விழுந்து விழுந்து படித்தேன் சார். விழுந்து விழுந்து படித்தேன். கடைசியில் என்னால் ஜஸ்ட் பாஸ் தான் ஆக முடிஞ்சுச்சு. அதுக்காக நான் வந்து வீட்டில எல்லாம் சொன்னேன், நான் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்குற அளவுக்கு படித்தேன், ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்குற அளவுக்கு படித்தேன், நான் அது படித்தேன் அது படித்தேன்னு சொல்கிறதுனால எனக்கு என்ன நீ ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கியிருப்படா அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்களா என்ன?
வாங்கின மார்க்கு தான் முக்கியம்.
மார்க் தானே முக்கியம். என்ன தான் உழைச்சாலும் கடைசியில் அவர் உழைச்ச இது கூட்டு முயற்சி இல்லை, அவர் மட்டும் உழைச்சி என்ன பண்ண? கதை சரியில்லையேப்பா, கதை இருந்தால் தானே ஏதாவது வேலைக்காகும். எதுவுமே இல்லாமல் நீ என்ன தான் மாங்கமான்னு படித்தாலும் பேப்பரில் இருக்கணும்ல, பேப்பர் பேப்பர் பேசணும் இல்லையா? ஒன்றும் இல்லை, அதாங்க பிரச்சனை. ரெண்டாவது, நீங்கள் ஒரு இந்த பாகுபலியோட எனக்கு கம்பேர் பண்ணும்போது தான் ஒரு கோவம் வந்துச்சு. 250 கோடி எடுத்துருக்கோம் நாங்கள், பாகுபலி ரேஞ்சுக்கு எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு. டேய், பாகுபலி படத்தை நீ நல்லா பாரு, ஒரு கற்பனை நகரம் அப்படின்னு உடனே ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகிட்டானா, மகிழ்மதிங்கிறது ஒரு கற்பனை நகரம், இந்த கேரக்டரை வச்சு நாங்கள் ஒரு படம் பண்ணுறோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதில் வந்து ஒரு 2.75 மணி நேரம் அந்த கதையை சொல்லும்போது உங்களுக்கு ஒரு ஒரு கதையாக போகுது. அவன் குழந்தையால இருந்து அவன் வந்து அந்த மலைக்காட்டு மலை ஏற போகிறான். ஏற போகும்போது ஒரு விஷயம் நடக்குது. அங்கே ஒருத்தைய பார்க்குறான். சரி, அவளை போய் பார்க்கும்போது பார்த்தா அங்கே ஊரில் ஒருத்தன் கொடுமைப்படுத்துறான். கொடுமைப்படுத்துறவன் யாரா அப்படின்னு பார்த்தா இவனை மாதிரியே உருவம் இருக்கிற ஒருத்தனை வந்து எல்லாரும் வந்து தலையை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. கொண்டாடும் போது அவன் யாரா அவன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பார்த்தா, டேய் இவனுக்கு இப்படி ஒரு வரலாறு இருக்கா அப்படின்னு சொல்லி, அப்போ எங்கள் அப்பனை கொண்டது யாரா அப்படின்னு நான் தான்டா அப்படின்னு சொல்லி படத்தை முடிக்கிறான்.
உங்களுக்கு லைன் சொல்லும்போது அப்படியே அடுத்தடுத்துன்னு போகுதா? அப்போ அதையே எடுக்கும்போது நல்லா இருக்குது. இது அப்படி என்னத்தை நாங்கள் சொல்கிறது? ஒன்றுமே இல்லை. ஒரு பக்கம் வந்து ஏதோ நிலாவில் வந்து ஒரு இந்த நிலாவுக்கு தெரியும் எல்லாமே அப்படின்னு அங்கே ஒரு கதை, இங்கே ஒரு கதை, ஒரு 10 ஆங்கில படத்தை எடுத்தெல்லாம் பிச்சு போட்டு ஒரு கதையை ரெடி பண்ணி இதை நம்ம ஊர் ஸ்டைலுக்கு ஒன்று பண்ணி கொடுப்போம்டா, ரைட்டு, அவ்வளோதான். இது என்ன தெரியுமா, சோத்துல சாம்பாரையும் மீன் குழம்பையும் குழச்சி வச்சு அடித்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனாலேயே வந்து பாதி பாதி பேத்துக்கு படம் என்ன சொல்ல வராங்கன்னே புரியாமல் போச்சு. அதான் உண்மை.
சிறுத்தை சிவா நம்மளை சிறுத்தையில் அவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ண வச்சார். அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் படம் பண்ணார். தலை நான் படம் பண்ணால் இவரோட தான் பண்ணுவேன்னு சொல்லி பிடிச்சி வச்சிருந்தார், விடவே விடாமல். தலைக்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட சிவாவை நீங்கள் வந்து உங்கள் பேர் வேற.
ஐயோ நீங்கள் வேற. சிறுத்தை அந்த படம் என்ன படம்? அதுவுமே ஒரு தெலுங்கு டப்பிங் படம் தானே, ராஜமௌலி படம் தானே, சரிங்களா? அதுலேருந்து அவர் வெளியில் வந்துட்டார், படத்தோட கதை எழுதிட்டாரு, என்னமோ ரைட்டு சார், எல்லாமே கரெக்டு, நான் அது தப்பே சொல்ல வரல. அவர் ஒரு கதை எழுதியிருக்காருல்ல, ஒரு கதையை நீங்கள் எழுதும்போது நேர்த்தியான திரைக்கதையாக கொண்டு போகணும்ல. நீங்கள் வெறும் விஷுவலை மட்டும் பிரம்மாண்டமாக எடுத்து என்ன பிரயோஜனம்? நான் உட்காடுறேன், நான் படம் பார்க்குறேன், எனக்கு படம் பார்க்கும்போது அது எனக்கு கனெக்ட் ஆகணுமா இல்லையா? எதுவுமே கனெக்ட் ஆகாமல் நீ வந்து என்னதான் பெருசாக பிரம்மாண்டமாக விஷுவலாக எழுதி இதெல்லாம் கொடுத்தா, இதில் 11,500 தேட்டர் வேறு, நாங்கள் ஹாலிவுட் ரேஞ்சுக்கெல்லாம் வந்து அதுக்கடுத்து பில்டப் வேறு, 13,000 கிளாடியேட்டர்னு இப்போ ஒரு படம் வருது. அப்படியே சாயங்காலம் போய் படத்தை பாருங்கள், ஒரு போர் சார்ந்த படம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்போகலிப்டான்னு ஒரு படம் மெல் கிப்ஸ் எடுத்து வச்சிருப்பாரு, காட்டுக்குள்ளே நடக்கிற கதை தான், அதை எடுத்து பாருங்க. சரி, உங்களுக்கு வந்து ப்ரெசன்ட்லேயும் நடக்கிற கதை, பாஸ்ட்லேயும் நடக்கிற, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சில்க் ரோடின்னு அந்த ஒரு படத்தை எடுத்து பாருங்க. நியூட்டன் கதை எத்தனையோ இருக்குது. இவ்வளோ கதையெல்லாம் வந்து ஆடியன்ஸ்லாம் கொண்டாடினாங்கன்னா, எந்த ஊர்லேயே இருக்கிற ஆடியன்ஸ்லாம் கொண்டாடுறாங்கன்னா கனெக்ட் ஆகிற மாதிரியே நாங்கள் ஒரு விஷயம் இருக்குது. அந்த படம் பார்க்கும்போது நமக்கு புரியுது. இதில் என்னடானா, ஒரு பக்கம் ஒரு வந்து பண்டி ஹண்டர்னு ஒன்று சொல்கிறாங்க. பண்டி ஹண்டர்னா போலீஸாலேயே பிடிக்க முடியல, அவர் பிடிச்சி ஷூட் பண்ணிடுவாங்களாம். ரெண்டுலேயுமே வந்து கதை லாஜிக்கே தப்பு. இவர் வந்து இருக்கிறன்னு பூரா சுட்டு தள்ளிடுவாராம், அதுலலாம் எமோஷனல் ஆக மாட்டாராம். ஆனால் எங்கேயோ இருந்து வர ஒரு சின்ன பையனை பார்த்தோன்னே இவருக்கு கனெக்ட் ஆயிருமா, அதனால அவரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாராம். இது வந்து ஒரு நியாயம். சரி, அங்கே ஒரு குளத்தையே அழிக்கிறதுக்கு ஒரு ஊரில் வந்து எல்லாமே பண்ணியிருக்கான். அந்த சின்ன பிள்ளையை அழிக்கணும்டா நம்ம காப்பாற்றுறான். அவன் வந்து பாம்புக்கு பால் வார்த்த மாதிரி அவன் வந்து ஒருத்தனை கொலை பண்ணுறான், சின்ன பையனேவான். அவனுக்காக அவர் வந்து அந்த ஒட்டுமொத்த மக்களே தள்ளி விட்டுட்டு இவர் வந்து இவனுக்காக வந்து வாழ போவாராம். தலை அப்படியே சுற்றுது. இதில் 5 தீவுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தீவுக்கு ஒன்று சொல்கிறாங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? உண்மையிலே வெள்ளைக்காரன் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப நம்ம ஊரில் படையெடுத்தே வந்துடுவேன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக பாப்பி இதில் தலையை வெட்டிட்டாரு. என் மகனை வெட்டிட்டாங்களடா, அதனால உன் தலையை வெட்டிட்டேன்டா. அவன் பிச்சைக்காரன் தானாக்கா, அந்த வெள்ளைக்காரன் வந்து பிச்சைக்காரன் நான் கொடுத்த தங்க காசு எனக்கு திருப்பி கொடுறா அப்படின்னு இருக்கிறான்.
இந்த ட்ரெய்லரில் அந்த முதலையோட வாய் எதுன்னு அதை பார்த்து நாங்கள் சில்லறையெல்லாம் செதற விட்டோமே.
ஐயோ, அண்டர் வாட்டர் சீனு அது இதுன்னு நானும் நினச்சேன். அண்டர் வாட்டர் சீனு அது இது முதலையெல்லாம் பயங்கரமாக இருக்க போகுது, முதல்ல உள்ள கடிச்சு யாருமே எடுக்கலை அப்படிலாம் சிவா பில்டப் கொடுத்தாருல.
ஓஹோ, ஒரிஜினல் முதலே தான் சூர்யா அப்படி தூக்கி எறிஞ்சு எல்லாமே பண்ணியிருக்காரு, அண்டர் வாட்டர் சீன்லாம் பயங்கரமாக இருந்திருக்காரு போல அப்படிலாம் நான் நினச்சேன் சார். இதை பார்த்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சு, உளவுத்துறையில் வந்து விஜயகாந்த் அண்டர் வாட்டர் சீனு வந்து ஒரு சுறாமீனுக்குள்ள வாய்க்குள்ளே புகுந்து எல்லாமே பண்ணுவார், அதுவே சூப்பராக இருந்திருக்கும். என்னடா இது அண்டர் வாட்டர் சீனுங்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
எனக்கு தெரிஞ்சு இந்த கமலோட ஒரு சில படங்கள், செல்வராகவன் படம்லாம் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் இந்த படத்தை இப்போ பார்க்கக்கூடாது, இன்னொரு 10 வருஷம் கழிச்சு பாருங்க, அந்த மாதிரி எடுத்திருக்காங்களோ.
10 வருஷம் கழிச்சு இந்த படமா, இதில் செகண்ட் பார்ட் வேறு இருக்குது, இங்கே வேறு அந்த ஹைலைட் வேறு வந்து 10 வருஷம் கழிச்சு வந்த படத்தை பார்த்தா சூப்பராக இருக்குங்கிறீங்களா? ஒரு படம் ஃபஸ்ட்டு எடுத்து பார்க்கும்போது இம்ப்ரெசிவாக இல்லை, சில படங்கள் வந்து இம்ப்ரெசிவாக இல்லை அப்படின்னா ஒன்று கதை ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், இல்லை அந்த கதை எல்லாருக்கும் பிடிக்காமல் இருக்கும். இந்த கதை பீரியட் ஃபிலிமு, இதில் என்ன சொல்ல வரீங்க? ஒரு வரலாற்று புனைவு கதைன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? இதில் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் கன்வே பண்ண வரீங்க? ஒரு ஆக்ஷன் கொரியோகிராஃபி அதில் கரெக்டாக ஈஸியாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு ஆக்ஷன் கொரியோகிராஃபி இருக்கா? கிடையாது. வெறும் ஆர்ட் ஒர்க்கு மட்டும் அவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சு என்ன பிரயோஜனம்? வெறும் ஆர்ட் ஒர்க்கும் எல்லாமே படம் சரியாக போயிருமா? கத்துறாங்க சார், கத்திக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு கத்துறாங்க, ஏன் கத்துறாங்கன்னு தெரியல, பாதி புரியவும் மாட்டேங்குது. இந்த பக்கம் பாபி தியோல் ஒரு பக்கம் கத்துறாப்புல, எங்கிட்ட சூர்யா குரூப் ஒரு பக்கம் கத்துது. நீங்களே மாறி மாறி புல்ட கொடுக்கணும். இந்த ஏற்கனவே
டிஎஸ்பி வேற இருக்காரு இதில், தேவிஸ்ரீ பிரசாத்.
அவர் தான் நல்ல வேலை, அவர் மியூசிக் கத்தாமல் இருந்துச்சு. இவங்க எல்லாருமே கத்துறதில்ல, அதனால அவர் இவங்களே கத்துறாங்க, நம்மளும் கூட சேர்ந்து கத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் அடக்கி வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால இங்கே கத்தவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் தான் கத்துறாங்க. இது என்னன்னா எல்லாருமே ஏதோ சூர்யா ஒரு build up build up build up build up. இந்த படத்தை ஒரு தோத்து தெரியுமா, விவேகம்னு ஒரு படம், இதே சிறுத்தை சிவா படத்தில் வில்லன் வந்து அவர் தான் வந்து சொல்லுவார், அவன் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எந்திரிச்சு வாழ்ந்துக்கிட்டே இருக்க மாட்டான். ஏய் டம்மி பீஸு, நீ தான்டா வில்லன், நீ என்னடா ஹீரோவுக்கு இன்ட்ரோ கொடுக்குற, அவன் எந்திரிச்சு வருவான்டா இந்த மாதிரி. இங்கே கங்குவாக்கு build up build up build up build up தேவையில்லை.
ஒருவேளை தமிழ் ஆடியன்ஸ்க்கு தான் கனெக்ட் ஆகலையோ, ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், போஜ்புரி.
இப்போல்லாம் தெரிஞ்சால் நான் 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் ரிவ்யூலாம் பார்த்தேன். அங்கேயுமே வந்து எல்லாருமே வந்து படத்தில் ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க ஊர் ஆளுகளுக்கு சிலது பிடிக்காம போயிடும், நம்ம அப்படிலாம் சொல்லக்கூடாது, நம்ம நேர்மையாக படம் பார்த்து தான்டா சொல்லணும்னு ஃபுல்லாக படம் பார்த்துட்டு உட்காந்ததுக்கப்புறம் தான் அவங்க சொன்னது எம்பிட்டு உண்மை அப்படிங்கிறதே எனக்கு தெரிஞ்சுச்சு.
ஒருவேளை இப்போ இந்த இந்தியன் 2லாம் சொன்னாங்கல்ல, இந்தியன் பார்ட் 3 வரும் பாருங்க, அதுதான் அங்கே தான் வச்சிருக்கோம் நாங்கள் கதையை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது.
ஆமாம், அதுலையாவது அந்த ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சுல. கடைசியில் ஒரு மணி நேரம் ஒரு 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 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெய்லர் ஒன்று போட்டாங்கல்ல, அதாவது கொஞ்சம் நல்லா இருந்துச்சுல்ல. இதில் வந்து கார்த்தி வராப்புல, காரப்பல்லு கார்த்தி ஆக்கிட்டாங்க மனுஷனுக்கு. இப்போ தான் நான் ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தேன், அந்த ஆள் தான் சிகரெட்டு பிடிக்காம சுத்தமான இதாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் சுருட்டு பிடிக்க விட்டாங்க. இதில் என்ன ஹைலைட்டான விஷயம் தெரியுமா? காரப்பல்லு கார்த்தி சுருட்டு பிடிக்க விடுறது, அதில் வந்து அவர் வேசி மகன், இந்த மாதிரி பல முத்திரைகளை கொடுத்து நல்லா இருந்த கார்த்தியையும் வந்து கெடுத்து கீரவதை ஆக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு தான் ஒன்று. அவருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
இல்லை, சிங்கமும் சிறுத்தையும் அப்படி ஃப்ரேமில் கேட்கும் போதே அப்படியே குஸ் பம்ஸாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது. பார்க்கும்போது என்ஜாய் பண்ணலையா நீங்கள்?
நீங்கள் போய் பார்த்துட்டு வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ என்ஜாய் பண்ணணுமோ என்ஜாய் பண்ணிக்கோங்க சார். சத்தியமாக என்னால் முடியல சார், என்னால் முடியாது. அந்த அளவுக்குலாம் எனக்கு மனம் வலியில கொஞ்சம் பலகீனமான இதயம் தான். எப்படி நீங்கள் வந்து சிங்கமும் சிறுத்தையும் சேரும்போது அப்படி கூஸ் பம்ப்ஸ் ஏறுது. முதல்ல அங்கே சிங்கமே படுத்து தொங்கிருச்சு, இதில் எங்கே சிறுத்தை எந்திரிக்கிறது? சிறுத்தைக்கு தான் பல்லில் வந்து காரப்பல்லு ஏதோ பான்பராக்க போட்டு விட்டாங்களே.
ஒரு படத்தில் ஒரு சிறுத்தை இருந்தாலே வேற லெவலில் இருக்குது. ரெண்டு சிறுத்தை, கேமராக்கு பின்னாடி ஒரு சிறுத்தை, கேமராக்கு முன்னாடி ஒரு சிறுத்தை வேற இருந்திருக்கு.
அதனால தான் ரெண்டு பேரும் வந்து சிறுத்தை ரெண்டு கத்துறது கரைக்கிறது மட்டும்தான் கேட்டுச்சே தவிர படத்தில் ஒன்றுமே தெரியாமல் போச்சு. விஷுவலு, அப்புறம் அந்த சிறுத்தை பேசுறது, இந்த சிறுத்தை ஒரு கேரக்டர். இதில் அடுத்து ஒரு விஷயம் சொல்கிறேன். ரெண்டு சிறுத்தை கத்துதான் பரவாயில்ல, இந்த ப்ரெசென்ட்டில் இருக்கிற சூர்யாலாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரும் ஜாலியாக சுற்றுறாரு, எமோஷனலே இல்லாத ஒரு ஆள். அந்த காதலையே டைவர்ஸ் பண்ணாலுமே கூட அவர் ஜாலியாக இருக்கிறாரு. இந்த பையனுக்காக என்ன தெரியுமா, இந்த இடத்துல கணையத்தில் ஒரு போடு போட்டுருவாங்க. கணையத்தில் போடு போட்டது கூட வந்து லாஜிக் பார்க்க மாட்டார். அதுலேயே வந்து மேலே ஏறி ஏரோப்ளேன் இதுக்குன்னு தனியாக பறக்கும். இவர் பைக்கில் இப்படியே பறப்பார், திடீர்னு பார்த்தா உள்ளே விழுந்துருவார், காப்பாற்றிடுவார். அடடடடா, ச்சே, இந்த மாதிரியான ஒரு சீன் ஹாலிவுட்ல எங்கேயாவது எடுத்துருங்களா?
இது எப்படிப்பட்ட வரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இது எப்படிப்பட்ட காட்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், உங்களால் இதெல்லாம் உங்களால் இது தீர்மானிக்க முடியுமா? இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயம் அதுவும் கிடையாது. அதில் வந்து ஒரு பெண்கள் வந்து பனிப்பகுதியில், அது வெண்காடுன்னு ஒரு ஊர், அதில் வந்து பனிப்பெண்கள் வந்து மருத்துவ மூலிகை எடுக்கிறதுக்காக போகும்போது எதிரி நாட்டிலிருந்து அவங்கள அழிக்கிறதுக்காக வருவாங்க. அப்போது வந்து அந்த பெண்களை வந்து கொலை பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் வரும். இப்போ வந்து இவங்க வந்து அந்த ஊதியே வந்து கங்குவா எனக்கு இங்கே வரணும் அப்படின்போது ஊதியே வந்து அங்கே வந்து இவர் வந்து தகவல் பரிமாறுவார். எப்படி தகவல்னா, அந்த குழல்ல ஊதி நீங்கள் வந்து இத்தனை பெண்கள் இருக்கீங்க, அங்கே இவ்வளோ தானே இருக்காங்க, இவங்களெல்லாம் அடித்து நீங்கள் கொலை பண்ணிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதா இவங்க எங்கிட்ட வசனம் சொல்லுவாங்க. ஏயா ஊதுனா எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ட்ரங்க் அண்ட் டிரைவில் ஊதுனா தான் தெரியும், இதில் என்னையா தெரிய போகுது? அதில் வந்து உடனே அவங்க ஆக்ரோஷமாக கத்துறாங்க, ஆ அப்படின்னு தான் தலையை பிடிச்சிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த மகதீரான்னு ஒரு படம் இருந்துச்சு தெரியுமா? அதில் ஃபஸ்ட்டு ஒரு சீன் இருக்கும். ஷேர்கான் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து உனக்கு எத்தனை ஜென்மானாலும் உனக்கு கொடுத்த சத்தியத்தை நான் காப்பாற்றுவேன்டா அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் வரும். அதே படத்தை அவர் திருப்பி எடுத்து வச்சிருக்காரு. ஆனால் என்ன, அதை நாங்கள் அப்படி தான் எடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுனால நம்மளை வந்து உருட்டி மிரட்டி நாங்கள் அங்கிட்டு எடுத்து வச்சிருக்கோம் இங்கிட்டு எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்து வச்சிருக்காரு. இதில் ஒரு 5 தீவுன்னு சொல்லியிருக்காரு. பொதுவாக ஒரு காட்டுக்குள்ளே வந்து ஒரு குடி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்றதுக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த ஸ்பெஷாலிட்டியை வச்சு தான் அவங்களுடைய ஒட்டுமொத்த திறமையுமே வெளியே தெரியும். இவங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. நினச்சா காட்டுக்குள்ளே போயிடுவாங்க, நினச்சா தண்ணி கடலுக்குள்ளே போயிடுவாங்க. அடேங்கப்பா, எப்படி இப்படி டப்பு டப்புன்னு முடியுதுன்னு தான் தெரியவே இல்லை.
கைலாசா அதுவும் இருந்துச்சோ?
எனக்கே அது புரியல, என்னடா திடீர்னு காட்டுல இருந்து போகிறாங்க. அப்புறம் அது வரையும் பாபி தியோல் வந்து இந்த காடை என்னோடதரா, ஆரத்தி என்ன கூடதரா அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
திடீர்னு பார்த்தா வந்து இந்த கடலை எனக்கு தாண்டா சொந்தம் அப்படிங்கிறாரு. என்னடா இது? அது பாபி தியோல்லாம் வந்து 3 மகனை கொண்டாருன்றதுக்காக வந்து அப்படியே கடைசி வரைக்கும் நிற்கிறாரு. அடிச்சு இது ஒரே ஷாட்லேயே முடிச்சுட்டாங்க, சோழியை முடிச்சுட்டாங்க. இதுக்கே அந்த ஆளுக்கு மட்டும் பில்டப் கொடுத்தீங்க. பாபி தியோல் வந்து ஆக வரும்.
Suriya, Bobby Deol பற்றிலாம் சொல்கிறீங்க. திஷா பட்டானி, கருணாஸ், போஸ் வெங்கட், பெரிய ஒரு பட்டாளமே இருக்கு.
கருணாசு கையை உடச்சு விட்டாங்க, சொல்லி முடிஞ்சா. கையை உடைச்சதுக்கு ஒரு நியாயம் கேட்டதுக்காக வந்துட்டார், முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து இன்னொரு விஷயம் என்ன, திஷா பத்தானி தானே ஒரு பாட்டு, அந்த அம்மா கொழுக்கு முழுக்குன்னு இருக்காங்க. நம்ம ஊர் ஹீரோயின் எல்லாத்தையும் பார்த்தாச்சு, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்றதுனால அவங்கள வந்து ஒரே ஒரு இந்த சாங் மாதிரி, ஐட்டம் சாங் மாதிரி அந்த ஒரு சாங்கில் மட்டும் வச்சு யூஸ் பண்ணிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கேரக்டரும் கிடையாது. யோகி பாபு காமெடிங்கிற பேரில் ஒன்று பண்ணி வச்சிருக்காரு, அதுவும் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. இதெல்லாம் என்ன தெரியுங்களா, வணிக ரீதியான சினிமாவுக்கு நாங்கள் வலு சேர்க்கும் விதத்தில் சில காட்சிகளை இணைத்துள்ளோம் அப்படின்னு தான் நம்ம இதெல்லாம் சொல்லியாகும். இதுக்கும் இந்த கதைக்கு ஒன்றுமே முழுக்க முழுக்க வெறும் சூர்யா மட்டும்தான். இவங்களாம் அங்கங்கேருந்து சப்போர்ட்டிங் ரோல் தான். இதில் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, இத்தனை கேரக்டர் நாங்கள் சப்போர்ட்டிங் கேரக்டர்னு சொல்கிறோம்ல, ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரேஞ்சில் நட்டி இருக்காரு, அவருமே இதில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். அதோட ஹைலைட்டான விஷயம், நட்டியும் இதில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி வருவார். நட்டியெல்லாம் வந்து சூப்பர் சூப்பர் ரோல் பண்ணிக்கிட்டு இருக்க ஆள், அவரை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி பண்ணி அது ஏதாச்சு. அது போஸ் வெங்கட்டில் ஒரு ரோல் ஒன்று பண்ணுறாரு, ஒரு மாதிரி வந்து அந்த பழைய இங்கிலீஷ் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேய் மாதிரி ஒன்று வருவாங்க, விச் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கே வந்து கூனி கிழவி அந்த மாதிரியே ஒரு ரோலு வந்து ஒன்று ப்ளே பண்ணுறோம் அப்படின்லாம் ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. விஷுவல் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. 3Dயில் பார்க்கும்போது எங்களுக்கு கண்ணு வலிக்குது. கண்ணு வலிக்கிற அளவுக்கு ஒரு 3D படத்தை எடுத்து வைப்பீங்க. அது எல்லாமே அங்கே
படத்துக்கு போனால் கண்ணு வலி, காது வலி, தலைவலி, அத்தனை வலிகளையும் வாங்கிட்டு வரலான்றீங்களா?
சார், நான் சூர்யாவோட உழைப்புக்கு நான் மரியாதை கொடுக்குறேன், இந்த படத்தோட மியூசிக்கு நான் மரியாதை கொடுக்குறேன், இந்த படத்தோடைய விஷுவலுக்கு மரியாதை கொடுக்குறேன், இதில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன், இதில் ஆர்ட் டைரக்டர் மில்லனுடைய ஒர்க் வந்து அளப்பரிய ஒர்க்கு, அதுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். இந்த மரியாதை எல்லாமே கெடுத்ததுக்கு முதல் காரணம் யாருன்னு நான் சொல்றேன் தெரியுமா? இந்த படத்துடைய தயாரிப்பாளர். வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் அவ்வளோ பில்டப்பு தேவையில்லாமல் அதை விட்டுருந்தாலுமே அது பாட்டுக்கு போயிருந்திருக்கும், ஒரு ரேஞ்சில் போயிட்டு தான் இருந்திருக்கும். ரொம்ப அப்படியே வந்து இந்த படத்தை பார்த்த உடனே வந்து ஆஹா ஓஹோ அப்படின்றதுலாம் க்யூரியாசிட்டிலாம் இருக்காது. ஆனால் உங்களுக்கு படம் பார்க்கும்போது அந்த விஷுவல்ஸ் பார்க்கும்போது ஓரளவுக்கு ஸ்டாண்டாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதை வந்து ஓவர் பில்டப் பண்ணி என்னடா அப்படி சொன்னீங்க இப்படி சொன்னீங்க அதாச்சு இதாச்சு அப்படின்னு அந்த கொடுத்த பில்டப் இருக்குது பார்த்தீங்களா? இதில் இருக்கிற சில நல்ல விஷயங்கள்ல கூட கெடுத்து வச்சிருக்கு. எப்போவுமே சிறுத்தை சிவாவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன தெரியுங்களா, படத்தில் எமோஷனல் வேல்யூல ஜெயிச்சிருவார். படம் ரொம்ப இதாக இருந்தாலுமே கூட அந்த எமோஷனலாக ஒரு கண்டென்ட்டை வச்சு அது இந்த விஸ்வாசம் படமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு இருக்கும். கடைசி அரை மணி நேரத்தில் தான் அந்த படமே வந்து சக்ஸஸ் ஆச்சு. அது மாதிரி இந்த எமோஷனல் வேல்யூ எங்கேயாவது கனெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தா எமோஷனல் வேல்யூ ஒரு சில இடங்களில் நல்லா இருக்கும். ஆனால் லாஜிக் மிஸ்டேக் இருக்குது, அதை விட்டு தள்ளுவோம். எமோஷனலாக வந்து சில விஷயங்கள்ல இருக்கும்போது லாஜிக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. ஆனால் இவங்க கொடுத்த பில்டப்னால எங்களுக்கு அதையும் பார்க்குற மாதிரி ஆகி போச்சு.
சரி, இந்த படம் அடுத்த கேஜிஎஃபா, அடுத்த பாகுபலியா, அடுத்த புஷ்பா 2வா, எந்த லிஸ்ட்ல வரும்?
எக்ஸ்மேன், அபோகலிப்டோ, ஆப்டிமஸ் பிரைம்னு ஒன்று இருக்குமே, டிரான்ஸ்ஃபார்மர், அப்புறம் மியூட்டன்ட் வந்து ஃபேண்டாஸ்டிக் போகிற
அப்படிலாம் சொல்லாதீங்க, எங்களுக்கு புரியாது. அடுத்த இந்தியன் 2வா அடுத்த அஞ்சானா?
ரெண்டுக்கு நடுவில் வச்சுங்க போக. இந்தியன் 2 மாதிரி எங்கே ரிலீஸ் 100 கோடி ரூபா திருப்பி எடுக்க போகிறாருன்னுலாம் சொல்கிறாங்க. அஞ்சான்னு கற்றுக்கிட்ட வித்தையெல்லாம் போட்டு அவர் வந்து போயிட்டார், அந்த டேரக்டரே போயிட்டார். இது வந்து அஞ்சானுக்குள்ளேயும் வர மாட்டேங்குது, இந்தியன் 2க்கு வராமல் நடுவில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன், சிங்கம் சிறுத்தும் களத்தில் சந்திக்க போகுது, பார்ப்போம் களத்தில் சந்திப்போம்னு.
படம் பார்த்துருந்தீங்கன்னா நீங்களும் உங்கள் ரிவ்யூ கமெண்ட்ல சொல்லுங்கள்.